Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என்னை பற்றின ஒரு சின்ன அப்டேட் தாங்க. இப்போ தான் நம்மளோட சேனல் வந்து புதுசாக பார்க்குறேன் அப்படின்னா மறக்காம என்னோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து உங்கள் சப்போர்ட் எனக்கு வந்து கொடுங்க. இன்றைக்கி வந்து என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது இந்த ஒரு 10 நாளாக நான் வந்துட்டு எந்த வீடியோவுமே போடல. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எங்கள் ஸ்கூலில் வந்துட்டு காலை உணவு சமைக்கிறதுக்கு வந்து நான் முன்னாடி போயிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா வந்துட்டு நான் இடையில கொஞ்சம் நின்றுட்டேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அடுத்த 2 பேர் சமைச்சிட்டு இருந்தாங்க. அப்போ வந்துட்டு ஒரு தீ விபத்தாயிடுச்சு. அது நியூஸில் பேப்பர்லாம் கூட வந்துருந்துச்சு. அதுக்கப்புறமா அவங்களுக்கு கொஞ்சம் அடிபட்டதுனால அவங்க இனி வரலன்னு சொல்லிட்டாங்க. திரும்பி முன்னாடி செஞ்சுட்டு வந்து ஜாயின் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ வந்து 10 நாளாக நான் வந்து அங்கே வேலைக்கு போகிறதுனால என்னால் எந்த ஒரு வீடியோ எடுக்க முடியல. இன்றைக்கி நான் எப்படி வேலைக்கு கிளம்புறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சிருவாங்க. எந்திரிச்சு சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டு பாத்திரம்லாம் கழுவி வாசல்லாம் கூட்டிகிட்டு வீடெல்லாம் கூட்டிகிட்டு பசங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து வச்சுட்டு நான் வந்து கரெக்டாக 6:20க்குள்ளே இங்கேருந்து கிளம்பிடுவாங்க. இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஏன்னா இந்த வீடியோ எடுக்கிறதுக்காக நான் வெயிட் பண்ணிட்டுருக்கேன். ஸோ 6:20க்கு நான் போனேன்னா சமைச்சிட்டு அங்கே எல்லாம் வேலையை முடிச்சுட்டு பசங்களுக்கு வந்து 8:15க்கு சாப்பாடு கொடுத்துடணும். 8:15 கொடுத்ததுக்கப்புறமா 9 மணி வரைக்கும் நம்ம அங்கே வெயிட் பண்ணணும் கிளாஸ் ரூமில் தான். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் எடுத்து வேலைக்கு வச்சுட்டு வெளியில் வரும்போதே 9:45 ஆகிடுங்க. நான் வீட்டுக்கு வந்தேன்னா 10, 10:30 ஆகிடும். அதுக்கப்புறமா காலையில் நேரமாக இருந்ததுனால கொஞ்சம் டயர்டாக இருக்குது. ப்ளஸ் நான் வந்து எதில் போகிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் உங்களுக்கு காமிக்கிறேன். என்னோடய பஜாஜ் இதில் தான் நான் போகிறேன். உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரில. இவங்க தான் என்னோடய சைக்கிள். இதில் போனேன்னா நான் ஒரு 10 நிமிஷத்தில் வந்துட்டு ஸ்கூலுக்கு ரீச் ஆகிடுவேன். ஸோ இப்படி தான் நான் டெய்லி வந்து ஸ்கூலுக்கு போயிட்டுருக்கிறேன். இன்றைக்கி வந்துட்டு பசங்க பாருங்க, இப்போ தான் தூங்கி எழுந்துட்டு நின்றுட்டுருக்குறான். அவனே சாயா வச்சுருக்கிறான். இப்போ நான் சாயா குடிச்சிட்டு இங்கேருந்து நான் கிளம்ப போகிறேங்க. மாமா வந்துட்டு இன்றைக்கி ஐடி போடுறதுக்காக, மாமா வந்து ஐடி போடுறதுக்காக விழுப்புரம் வரைக்கும் போகிறாங்க. வரத்துக்கு சாயங்காலம் ஆகிடும். அதுக்குள்ளே சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துடணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே சப்போர்ட் பண்ணுங்கள். தம்பி பாய்.
பாய்.